நாவுயன ஆரண்ய சேனாசன விகாரை குருநாகல் மாவட்டத்தின் மேல்சிரிபுர பன்சியாகமவின் கரணம்போல மலைப்பகுதியின் 5000 ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ளது. இங்கு உள்நாட்டு வெளிநாட்டு பிக்குகள் அடங்கலாக 200 பிக்குகள் தங்கி தியானத்தில் ஈடுபடுகின்றனர். பிக்குகள் தியானத்தில் ஈடுபடும் இடம் மலையின் உச்சியில் அமைந்துள்ளது. அந்த இடத்திற்கு செல்வதற்காக 2 கம்பிகளின் உதவியுடன் கேபிள் கார் உபயோகிக்கப்படுவதுடன் அதில் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு பயணிக்க வேண்டியுள்ளது. நேற்றிரவு 9:15 அளவில் 13 பிக்குகள் இந்த கேபிள் காரில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது மலைப்பகுதியின் உச்சியிலிருந்து கேபிள் கார் அறுந்து விழுந்துள்ளது. கேபிள் காரில் பயணிக்கக்கூடிய எண்ணிக்கையை பார்க்கிலும் அதிகளவிலானோர் பயணித்தமையே இந்த விபத்துக்கான காரணம் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.
මේ ගල ගාව වැදිලා හිටියා. ඔතන තමයි ඔක්කොම අර හරියේ හිටියා.
இந்த இடத்தில் இருந்தோம்.
මෙතන කීප නමක් හිටියා.
இந்த கல்லில் அடிபட்டு இருந்தார்கள்.
අර ගල් දිහා විසි වෙලා හිටියා.
இந்த இடத்திலேயே எல்லோரும் இருந்தார்கள்.
ඒ පැත්තට හිටියේ හැමතැනම හිටියේ. බොඩි තුන නම් පස් කරන් ගියේ.
அந்த ஓரத்திலிருந்து கல் இருக்கும் பகுதிக்கு வீசப்பட்டுள்ளார்கள்.
පැත්තට ආද්‍යයක් අමාරුවෙන් මේ පැත්තෙන් අරන් ගියේ.
டோர்ச் பிடித்திருந்தோம்.
අදින්නත් බෑ අරන් ගියා.
கீழே செல்லும் போது எல்லா இடங்களுக்கும் சென்று விட்டார்கள்.
අල්ලගෙන හිටියා. මේ ටෝච් අල්ලගෙන හිටියේ පල්ලෙහාට යද්දි ගිහිල්ලා හැමතැනම තිබ්බේ.
மேலாக சென்றிருக்கின்றார்கள்.
උඩින් ගිහිල්ලා තියෙනවා මීටර් 150ක් විතර වාගේ දුරට වාගේ විසි වෙලා තියෙනවා.
150 மீட்டர் தூரத்திற்கு வீசப்பட்டிருக்கின்றார்கள்.
එහෙම උඩට ගත්තා. ඉතින් අරන් දාලා ටක් ටක් ගාලා ඉතින් උඩට ගත්තා.
சீக்கிரமாக மேலே இழுத்து எடுத்தோம். எடுக்கும் போது மூவர் உயிரிழந்திருந்தனர்.
කොහොම හරි ඉතින් ගත්ත ඒ වෙලාවේ තුන් නමක් අපවත් වෙලා තියෙන්නේ.
கொண்டு செல்லும் போது மற்றவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள்.
යනකොට තමයි අනිත් කට්ටිය අපවත් වෙලා තියෙන්නේ.
මේකේ 10 දෙනෙකුට තමයි යන්න පුළුවන්.
இதில் 10 பேருக்கு தான் செல்ல முடியும். கீழேயும் சுவிட்ச் போர்டு இருக்கின்றது, மேலேயும் சுவிட்ச் போர்டு ஒன்று இருக்கின்றது. சுவிட்சை ஒன் செய்ததும் ஒட்டோவாக கீழ் நோக்கி பயணிக்கும். பின்னர் மேலே இருப்பதை ஒன் செய்தால் ஒட்டோவாக மேல் நோக்கி பயணிக்கும். பின்னர் கீழே வந்து ஆஃப் செய்வதற்கும் சுவிட்ச் இருக்கின்றது. மேலே ஆஃப் செய்வதற்கும் சுவிட்ச் இருக்கின்றது. 13 பேர் மேலே சென்றிருக்கின்றார்கள். பயணம் முடிவதற்கு சில நிமிடங்கள் இருக்கும் போது இது கீழே விழுந்துள்ளது. கொஞ்ச தூரம் மெதுவாக வந்து பின்னர் வேகமாக கீழ் நோக்கி வந்து அறுந்து விழுந்துள்ளது.
ටික දුරක් හිමීට ඇවිල්ලා ඊට පස්සේ හයියෙන් ඇවිල්ලා පල්ලෙහාටම කඩාගෙන ගිහිල්ලා අපේ ස්වාමීන් වහන්සේලා සියලුම දෙනා ගමේ කට්ටියත් ආවා උදව් වෙලා මේ ටක් ගාලා අරගෙන යන්න පුළුවන්.
போலீசாரும் பிரதேச மக்களும் இணைந்து காயமடைந்த பிக்குகளை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்திருந்தனர். விபத்தில் மல்வானேகமவைச் சேர்ந்த சமிதி, நாவலப்பேட்டையைச் சேர்ந்த உத்தரானந்த், நுகைகொடையைச் சேர்ந்த விபசி, உடவலவையைச் சேர்ந்த சந்தசுமன, இந்தியாவைச் சேர்ந்த தம்மகவேசி, ருமேனியாவைச் சேர்ந்த தம்மரங்சி மற்றும் ரஷ்யாவைச் சேர்ந்த தம்மரகித்த ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். இவர்கள் 27 59 வயதுக்கிடைப்பட்டவர்கள். விபத்தில் காயமடைந்து 6 பிக்குகளும் பொல்பித்திகம மற்றும் குருநாகல் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மகவ நீதிபதி, அரச ரசாயன பகுப்பாய்வாளர் ஆகியோர் விபத்து இடம்பெற்ற இடத்திற்கு இன்று பிற்பகல் சென்றிருந்தனர். பிரதி அமைச்சர் கமகெதர திசாநாயக்கவும் சம்பவ இடத்திற்கு சென்றிருந்தார்.
පත්වෙච්ච
விபத்துக்குள்ளான கேபிள் கார் சுமார் 20 வருடங்களாக பயன்படுத்தப்படுகின்றது என நான் நினைக்கின்றேன்.
මං හිතන්නේ 20ක් විතර කාලයක් තිස්සේ පවත්වාගෙන යන එකක්. අපි විශේෂයෙන් මේ සිද්ධිය පාදක කරගෙන බලාපොරොත්තු වෙනවා එවැනි ස්ථාන තිබෙනවා නම් යම් ආකාරයකට සොයා බැලීමක් කරන්නත්, ඒ වගේම යම් අවශ්‍ය කරන නියාමනයකට ලක් කරන්න.
இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இவ்வாறான இடங்கள் இன்னும் இருக்குமாயின் அவை தொடர்பில் தேடி பார்க்கவும் தேவையான ஒழுங்குகளை செய்யவும் எதிர்பார்க்கின்றோம்.
உயிரிழந்த பிக்குகளின் இறுதிக்கிரியைகளை எதிர்வரும் சனிக்கிழமை 1:30க்கு ஆரண்ய சேனாசனத்தில் நடத்துவதற்கு இன்று பிற்பகல் கூடிய இறுதிக்கிரியைகள் ஏற்பாட்டுக் குழுவினர் தீர்மானித்துள்ளனர். வெளிநாட்டு பிக்குகளின் உடல்களும் அந்தந்த நாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட உள்ளன.